கோவை மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக பவன்குமார் பொறுப்பேற்பு. கோவை மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக பவன்குமார் ஐ ஏ எஸ் இன்று பொறுப்பேற்றார். அவரிடம் முந்தைய ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கோப்புகளை ஒப்படைத்தார். இவர் திருப்பூர் மாநகராட்சி ஆணையராகவும் தலைமைச் செயலாளரின் அலுவலகத்தில் அரசு இணைச் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். முன்னாள் ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தமிழ்நாடு திறந்த மேம்பாட்டுக் கழகம் மேலாண்மை இயக்குநராக தற்போது பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார்.
இன்றைக்கு காலையில் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன். இந்த சிறந்த மாவட்டத்துடைய மக்கள் பணி பண்ணுறதுக்காக மிக ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறேன். மற்றும் தமிழ்நாடு அரசாங்க அரசு மூலமாக இருக்கிற அனைத்து திட்டங்களும் சேவைகளை வந்து மக்கள் நடுவில் கொண்டு போகிறதுக்கு உண்டான எல்லா முழு முயற்சி வந்து எடுக்க போகிறோம். இது இல்லாமல் நம்ம மாவட்டத்துக்கும் மற்றும் நம்ம மாநகரத்துக்கும் தேவை இருக்கிற அனைத்து சிறப்பு திட்டங்கள், வளர்ச்சி பணிகளை வந்து முழுமையாக அனைத்து துறைகளோட இணைந்து கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் வந்து எடுக்கப்படும். மற்றும் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை வந்து தனி கவனம் கொடுத்துட்டு அந்தந்த துறை அலுவலர்களோட இணைந்து அது கொண்டு நல்லபடியாக ஒரு தீர்வு கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் வந்து எடுக்கப்படும். மற்றும் நம்ம கோவை மாவட்டம் வந்து சிறந்த மாவட்டம். நிறைய சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ், என்ஜிஓஸ் நிறுவனங்கள் வந்து இந்த மாவட்டத்தில் உள்ளன. அந்த அனைத்து ஆர்கனைசேஷன்ஸ், என்ஜிஓஸோட இணைந்து அவங்களுடைய ஒரு கொலாபரேட்டிவ் அப்ரோச்சை வந்து கொண்டு வந்து நம்ம மாவட்டத்துக்கு தேவை இருக்கிற அனைத்து ஒரு திட்டங்களும் சரி, சேவைகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நம்ம எடுக்கப்படும்.